பார்வோன் சேனையை கடலில் மூழ்கடித்த தேவாதி தேவனை துதியுங்கள். எரிகோ கோட்டையை இடித்து தகர்த்திய ராஜாதி ராஜனை துதியுங்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். அக்கினி நடுவே உலாவி தம்மை வெளிப்படுத்தினவரை துதியுங்கள். தண்ணீரின் மேலே நடந்த அற்புதர் இயேசுராஜனை துதியுங்கள். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
களம் கொண்டாட்டமே என் இயேசுவின் சன்னிதானத்தில். வல்லவராம் இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேல வெற்றி தந்தார். வல்லவராம் இயேசு வாழ வைக்கும் தெய்வம் வெற்றி மேல வெற்றி தந்தார். ஒரு மனமாய் கூடி ஓசன்னா பாடி ஊரெல்லாம்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்றார். இதில் நாம் இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் தியானிக்கும்படியாக கொடுத்திருக்கிற வார்த்தை, நான் வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குவேன். அப்போ நமக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், வனாந்திரம் போன்ற சூழ்நிலைகள், வனாந்திரம் போன்ற ஒரு காரியத்தில் நாம் சிக்கியிருந்தாலும் அதிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கு, நாம் நம்முடைய இல்லத்தை நோக்கி வருவதற்கு, அந்த அடைக்கப்பட்ட வனாந்திரத்திலிருந்து நாம் வெளியேறுவதற்கு கர்த்தர் என்ன செய்வாராம்? வழியை உண்டாக்குவாராம். ஹல்லேலூயா. நமக்காக வழியை உண்டாக்குகிற ஒரு கர்த்தர், நமக்காக ஒரு வழியையே அவர் என்ன செய்கிறார்? உண்டாக்குகிறார். அப்படியே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வனாந்திரம் போல் இருக்கிற காரியத்தில் நாம் அதிலிருந்து வெளியேறுவதற்கு, அதிலிருந்து நாம் மீட்கப்படுவதற்கு ஒரு வழியை உண்டாக்குவேன் என்கிறார். ஹல்லேலூயா. அப்படி கடல்ல சமுத்திரத்தில் வழி தெரியாம திரிகிறவங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக கலங்கரை விளக்கங்கள் இருக்கு. அப்படியே வனாந்தரத்தில் சிக்கி தவிப்பவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்வாராம்? ஒரு வழியை உண்டாக்குவார். ஹல்லேலூயா. வனாந்தரம் போல பிரச்சனை, கடன் பிரச்சனையில் சிக்கிட்டேன், இதிலிருந்து எப்படி வெளியே வர்றது எனக்கு தெரியல, இதிலிருந்து நான் எப்படி மீண்டு வர்றது, இந்த கடன் பிரச்சனையிலிருந்து இந்த வேதனையிலிருந்து நான் எப்படி வெளியே வர்றது, யாரும் வழிகாட்ட முடியாது, யாருக்கும் வழி தெரியாது, நம்முடைய உறவுகள் நமக்கு வழிகாட்ட முடியாது. ஆனால் ஆண்டவர் நமக்கு வழிகாட்டுவார். ஹல்லேலூயா. அவர் அந்த கடன் பாரத்திலிருந்து எப்படி நாம் வெளியே வருவதென்று வழியை நான் காட்டுவேன்னு சொல்லலை, வழியை உண்டாக்குவேன். ஹல்லேலூயா. உங்களுக்காக ஒரு வழியையே உண்டாக்குவாராம். வனாந்தரத்தில் வழி இல்லாத இடத்துல வழியை உண்டாக்கி, என் மகனே இதில் நடந்து வா, இது வழியா நீ தப்பிச்சு வெளியே போயிரு அப்படி என்று சொல்லுவாராம். அதான் வனாந்தரத்திலே வழியை உண்டாக்குவேன். தீர்வே இல்லை, நமக்கு தெரியும், நம்ம நம்முடைய பார்வைக்கே தெரியும், நம்ம பிரச்சனைக்கு தீர்வே இல்லை, இதிலிருந்து தப்பிக்க வழியே இல்லை அப்படின்னாலும் ஆண்டவர் ஒரு வழியை உண்டாக்கி நம்மை வெளியே கொண்டு வருவார். ஹல்லேலூயா. ஆனபடியினால நீங்க எந்த காரியத்தில் அடைக்கப்பட்டது போல இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழியே இல்லை, இந்த வியாதி சுகமே ஆகாது, பிரஷர் வந்தா சுகமாகாது, சுகர் வந்தா சுகமாகாது, அல்லது இந்த வியாதி வந்தா சுகமாகாது, அப்படிப்பட்ட வியாதிகளையும் ஆண்டவர் சுகமாக்க வல்லவர். அது வியாதியா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளுடைய காரியமா இருக்கலாம், நீங்களே நம்பிக்கை இழந்த காரியத்திலும் கர்த்தர் ஒரு வழியை உண்டாக்குவார். ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர் ஜனங்களுக்காக, அதாவது நம்ம மேல பரிதவிக்கிற ஒரு தேவன், நம்ம மேல பரிதாபப்படுகிற ஒரு தேவன், நம்ம மேல பரிதபிக்கிற ஒரு நல்ல தெய்வத்தினுடைய பிள்ளைகளாக இருக்கிறது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியமுங்க. இந்த குமாரன் எப்படிப்பட்டவர்? மார்க் எட்டாம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்டவராயிருந்தார்? அந்த நாட்களில் திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாதிருந்த போது இயேசு தம்முடைய சீடர்களை அழைத்து என்ன சொல்றாரு? ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன். ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல இயேசு கிறிஸ்து நமக்காக இருக்கிறார். உங்களுக்காக பரிதபிக்கிற ஒரு தெய்வம் இருக்காருங்க. சாப்பாடுலாம் இருக்கு, ஆனாலும் சாப்பிட மனம் இல்லை. நம்ம அவ்வளோ அவ்வளோ வேலை இருக்குது. இப்போ இந்த கூட்டம் முடிச்சுட்டு நாங்கள் ஒரு மணி ஒன்றரை மணிக்குள்ளே அபிராமி மகாலில் நிற்கணும். என்ன செய்யறது? அதுவும் ஆண்டவருடைய ஊழியம் தானே. இப்படிப்பட்ட நெருக்கத்தில் நான் கூட என்ன செய்வேன், சரி மத்தியானம் நல்லா சாப்பிட்டுக்கலாம், கூட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டலாம் வந்திருப்பேன். ஆனால் ஆண்டவர் உட்கார்ந்து பரிதபிக்கிறார். எதுக்காக? ஐயோ என் புள்ள சாப்பிடாம வந்து நின்று இப்படி பிரசங்கம் பண்ணுறானே அப்படின்னு என் மேலே என்ன செய்கிறாராம்? பரிதபிக்கிறார். பரிதபிப்பாரா இல்லையா? அவர் தானே சொல்கிறாரு, ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன். உங்கள் வீட்டில் சாப்பாடு இருந்து நீங்கள் சாப்பிட மனமில்லாமல் வந்திருந்தா கூட உங்கள் மேலே பரிதாபப்படுகிறார், உங்கள் மேலே இறக்கப்படுகிறார். ஒருவேளை கைவிடப்பட்டவங்களா இருக்கலாம், யாருமே இல்லை எனக்கு அப்படின்னு இருக்கலாம், சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். பசியாக வந்திருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்காக பரிதபிக்கிறார். அதே போல இந்த வனாந்தரத்திலே ஆண்டவர் ரொம்ப, ஆண்டவர் மாதிரி ஒரு ஊழியக்காரர் உலகத்தில் யாருமே கிடையாது. பலாயிரக்கணக்கான மக்கள் கூடுவாங்க. அந்த கூட்டத்துக்கு பத்து பைசா செலவு கிடையாது. ஹல்லேலூயா. மைக் செட்டு கிடையாது, லைட்டு கிடையாது, எதுவுமே கிடையாது.
எந்த செலவு இல்லாமல் ஆண்டவர் அழகா ஊழியம் செய்தார். அப்படி அவர் ஊழியம் செய்த நாட்களிலே வனாந்திரத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி வந்தார்கள். மூன்று நாட்களா மூணு நாளா ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு அந்த ஜனங்கள் அந்த வனாந்திரத்திலே படுத்து ஓய்வெடுத்தாங்க. வனாந்திரத்திலே தங்கியிருந்தாங்க. மூன்று நாள் கழித்து ஜனங்களெல்லாம் போக விடுப்பா, மூணு நாளாக என்கிட்ட தங்கி இருக்கிறாங்க, அவங்க பாவம் போய் வீட்டுக்கு போய் நல்லா குளிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு நல்லா சாப்பிட்டு தூங்கட்டும், ஜனங்களை அனுப்பிவிடுன்னு சொல்லி சீடர்கள்ட்ட சொல்கிறார். உடனே பேதுரு எழுந்து, இந்த பாருங்க எல்லாரும் வீட்டுக்கு போங்க, நீங்கள் மூணு நாளாக இங்கே இருக்கிறீங்க, நீங்கள் போய் வீட்டில் போய் நல்லா குளிச்சுட்டு கிழிச்சிட்டு சாப்பிட்டு கிப்பிட்டு மெதுவாக ரெண்டு நாள் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார், அறிவிப்பு கொடுக்கார். ஜனங்களும் சரி போவோம் ஆண்டவரே சொல்லி அனுப்புகிறாருன்னு சொல்லி ஜனங்க கிளம்புறாங்க. ஆண்டவர் அப்படி பார்க்குறார், சின்ன பிள்ளைகளோட வந்திருக்காங்க. அப்போ ஆண்டவர் பார்க்குறாரு, இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தபடியினாலே வழியிலே சோர்ந்து போவார்களே அப்படின்னு நினைச்சாராம், பரிதபிச்சாராம். அந்த பரிதவிப்பு நமக்கு எவ்வளவு நன்மையாக முடிஞ்சு தெரியுமாங்க அந்த வனாந்தரத்தில். அப்போ ஆண்டவர் ஜனங்களுக்காக நான் பரிதபிக்கிறேன், இவங்க ரொம்ப தூரத்திலிருந்து வந்திருக்கிறாங்க, இவங்களுக்கு உணவு கொடுக்கணும்னு சொன்ன உடனே பேதுரு எல்லாம் முழிக்கிறாரு. அதற்கு அவருடைய சீடர்கள், இந்த வனாந்திரத்திலே ஒருவன் எங்கே இருந்து அத்தனை பேர்களை திருப்தியாக்க கூடும் என்றார்கள். சீடர்கள் எல்லாம் வந்துட்டாங்க மொத்தமா. இயேசுவே நீங்க என்ன சொல்றீங்க, இந்த காட்டுல இந்த வனாந்திரத்துல இவ்வளவு ஜனங்களை, ஆயிரக்கணக்கான ஜனங்களை எப்படியா பசி அமர்த்த முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. அங்க லா சாப்பாடு கொண்டு வரணும்னாலும் லாரியில தான் கொண்டு வரணும். லாரி அங்கே வர்றதுக்கு ரோடும் கிடையாது, லாரியே கிடையாது அந்த காலத்தில். எப்படி கொண்டு வர முடியும் வனாந்தரத்தில் சாப்பாடு எப்படி இவ்வளவு ஜனங்களுக்கு கொண்டு வர முடியும்? வனாந்தர ஆண்டவரே இங்க கொண்டு வர முடியாது, வாய்ப்பே இல்லை. நீங்க பரிதவிச்சு என்ன ஆக போகுது? சும்மா பரிதவிக்காதீங்க, அனுப்பிவிடுங்க, ஒன்றும் முடியாது, உங்களால் முடியாது அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் கேட்குறாரு, உங்ககிட்ட எத்தனை அப்பங்கள் இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே முதல்ல ஆண்டவர் சொல்கிறாரு, ஜனங்களை ஐம்பது ஐம்பது பேராக என்ன செய்யுங்க, பந்தி இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். உடனே சீடர்கள்லாம் எல்லாம் பந்தி இருங்க, புல் தரையில் வரிசையாக பந்தி உட்கா உட்கார்றாங்க. ஜனங்களுக்கே வந்து எவ்வளோ விசுவாசம் பத்திலா, லாரியும் வரல, சாப்பாடும் வந்து இறங்கலை, ஆனால் பந்தியில் உட்கார்ந்துட்டாங்க. ஏன்? ஆண்டவர் மேலே நம்பிக்கை. அவர் நம்பிக்கை வச்சு சொல்றாரு, பந்தி இருங்கன்னு சொல்றாரு, அவங்க பந்தி இருந்துட்டாங்க. ஹல்லேலூயா. அந்த மக்கள் விசுவாசம் உள்ள மக்கள். என்னையா சும்மா பந்தியில உட்கார சொல்ற, என்ன இருக்குங்க? ஆண்டவர் உட்கார சொல்லிட்டாருன்னு நீங்களும் உட்கார சொல்றீங்க, நாங்கள் உட்கார்ந்துட்டு எழும்புறது சாதாரண வேலையா? சீடர்கள்லாம் ரொம்ப யோசித்திருப்பாங்க, மண்டை குழம்பி இருக்கும். ஆண்டவரே இருக்கிறது பத்தாயிரம் பேர் இருப்பாங்க போல இருக்கு, இருக்கிறது ஏழு அப்பங்கள் தான் இருக்கு, இதுல வேற சில பாட்டிமாரெல்லாம் வந்திருப்பாங்க, தூக்குவாளிலாம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆசனத்தில் எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் இருக்கார், அவருக்கு கொஞ்சம் கொண்டு போகணும்னு அள்ளி வைக்கிற மாதிரி இவங்க சப்பாத்தியை வைக்கும்போது என் மாப்பிள்ளைக்கு ரெண்டு சப்பாத்தின்னு எடுத்து உள்ளே வைக்கலாம் வச்சுருப்பாங்கல்ல. நம்ம ஆ கண்டிப்பாக அதில் அந்த பந்தியில் உட்கார்ந்தவங்க டிஃபன் பாக்ஸு கேரி பேக்கெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா இயேசு எப்போ பந்தி வைப்பாருன்னு சொல்ல முடியாது. அதையும் சீடர்கள் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா எப்படியோ வருது, அள்ளி கொடுக்காரு ஆண்டவர், அதனால் ஜனங்கள்லாம் கொண்டு போட்டுன்னு சொல்லி பேதுரு பலவாறு சிந்திச்சிருப்பாங்க. இவ்வளோ பேரை திருப்தியாக போஷிக்கணும், அவங்க கேரி பேக்கில் அள்ளுறதுக்கும் ஒன்றும் சொல்லக்கூடாது, எப்படி தான் சமாளிக்க போகிறாரோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பந்தி உட்கார வச்சாச்சு. எங்கே? வனாந்தரத்தில் வழி இல்லை, சாப்பாடு வர்றதுக்கு வழி இல்லை, ரோடு இல்லை, லாரியே இல்லை. ஹல்லேலூயா. ஆண்டவர் அந்த அப்பங்களை ஏழு அப்பங்களை கையில் வாங்கி பிதாவினிடத்தில் கொடுத்தார். ஆண்டவர் இப்படி தான் ஜெபம் பண்ணியிருப்பார், நான் நம்புகிறேன். ஆண்டவரே, வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குவேன்னு சொல்லியிருக்கிறீரே, அந்த வார்த்தை நினைவு கூர்ந்து வனாந்தரத்தில் என் பிள்ளைகளுக்கு ஒரு வழியை உண்டாக்குங்கன்னு சொல்லி தான் ஜெபம் பண்ணியிருப்பார். அப்போ ஆண்டவர் நாலாயிரம் பேருக்கு திருப்தியாக்கினார். அந்த ஜனங்கள் திருப்தி அடைய காரணமாக இருந்தது எது? ஆண்டவர் இயேசுவினுடைய பரிதவிப்பு. அவருடைய பரிதாபம் வந்துச்சு பாருங்க. அந்த பரிதவிப்பு தான் இந்த ஜனங்களுடைய பசியை ஆற்றியது. ஹல்லேலூயா. அதே மகிழ்ச்சியை இன்றைக்கு இங்கேயும் காண விரும்புகிறார். ஹல்லேலூயா. நீங்களும் அதே திருப்தியோட போகணுமா? என்ன பாரத்தோடு வந்தீங்களோ, என்ன பிரச்சனையோடு வந்தீங்களோ, அந்த பிரச்சனை நீங்கி பரிபூர்ண சமாதானத்தோடு திருப்தியோடு திருப்தியோடு போகணுன்னு தான் ஆண்டவர் விரும்புகிறார். நிச்சயமா உங்களை திருப்தியா திருப்திப்படுத்தி உங்களை அனுப்ப போகிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய காரியத்திலும் முடியாது, வழி இல்லை என்று நீங்கள் எந்த காரியத்தில் திகைத்து கொண்டிருக்கிறீர்களோ, தப்பிக்க வழி இல்லாமல் முட்டி மோதி கொண்டிருக்கிறீர்களோ, அங்கே கர்த்தர் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு வழியை காட்ட அல்ல உண்டாக்குகிறார். ஹல்லேலூயா. ஒரு வழியை நீர் உண்டாக்கி பிள்ளைகளை மீட்டு கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, பிள்ளைகளுடைய காரியத்தில் ஒரு மாற்றம் இல்லை, ஒரு மாற்றம் வராது, ஒரு நிம்மதி வராது, ஒரு சமாதானம் வராது என்று எந்த காரியத்தில் அடைக்கப்பட்ட வனாந்தரத்தில் நிற்கிற போல் நிற்கிறார்களோ, கர்த்தாவே, நீர் சொன்ன வார்த்தையின்படி ஒரு வழியை உண்டாக்குவீராக. இயேசுவின் நாமத்தில் வழி உண்டாகட்டும், உண்டாகட்டும் அப்பா. அது சின்ன காரியமோ பெரிய காரியமோ, என் தேவன் நீர் வழியை உண்டாக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அவர்கள் விடுதலையாகும்படியாக, சமாதானமாக வாழும்படியாக, வாழ்க்கையிலே திருப்தி அடையும்படியாக நீர் வழியை உண்டாக்கி ஒவ்வொருவரையும் மீட்டு கொள்ளுங்கப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, ஒரு சில பிள்ளைகள் இன்றைக்கு தான் வந்திருக்கிறாங்கப்பா. அவர்கள் அவர்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவீராக. அடைக்கப்பட்ட வழியை கர்த்தர் திறப்பீராக. அவர்களுக்கு வழியை நீர் உண்டாக்கி கொடுத்து அவர்கள் சிக்கியிருக்கிற பிரச்சனையிலிருந்து கர்த்தர் வெளியேற பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் சொன்னதை செய்கிற தேவன் அப்பா, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பலவீனங்கள் மாறட்டும், கடன் பாரங்கள் நீக்கட்டும், மன கிளேசங்கள், கலக்கங்கள், ஏக்கங்கள் எல்லாம் நீங்கி போகட்டும். தேவ கிருபையினால ஒவ்வொரு பிள்ளைகளையும் சமாதானத்தோடு காத்துக்கொள்ளுங்க. என் குடும்பம் ரட்சிக்கப்பட வேண்டுமே, என் கணவர் ரட்சிக்கப்பட வேண்டுமே, என் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டுமே, என் உறவுகள் ரட்சிக்கப்பட வேண்டுமே என்று ஏங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பத்தையும் கர்த்தர் கேட்டு கர்த்தர் பெரிய ரட்சிப்பை கட்டளையிடும்படியாக எங்கள் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.